வணக்கம் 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 நண்பர்களே. senthilbalaji அவர்கள் சிறையில் எப்படி இருக்கிறார் அப்படின்றது தான் ஒரு முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பெல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க, என்ன தகவல் இருக்குன்றதை முழுமையாக பார்க்கலாம். சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள இந்த senthilbalaji, அமைச்சர் senthilbalajiயின் உடல்நிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீராக இருப்பதாக சிறைத்துறையினர் தெரிவிச்சிருக்கிறாங்க. புழல் சிறையில் இருக்கும் அவர் மருத்துவமனை மருத்துவர்கள் அமைச்சர் senthilbalajiயின் உடல்நிலையை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து கண்காணிச்சுட்டே வந்துட்டுருக்கிறாங்க. மருத்துவர்களின் அறிவுரைப்படி வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு தயிர் சாதமும் சப்பாத்தி மற்றும் பழங்கள் வழங்கப்பட்டதாக சிறைத்துறை அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் அமலாக்கத்துறையால் senthilbalaji கடந்த ஜூன் 14ஆம் தேதி அதிகாலையில் கைது செய்யப்பட்டார். அப்போது senthilbalajiக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டதால் அவர் ஆழ்வார்பேட்டையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு ஜூன் 21ஆம் தேதி இதய அறுவை சிகிச்சை எல்லாமே செய்யப்பட்டுச்சு. சரிங்களா? மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகை இருக்குது இல்லைங்களா, அது சென்னையில் ஜூலை 24ஆம் தேதி முதல் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்ப பதிவு தொடக்கம் எல்லாமே ஆரம்பிச்சிட்டாங்க. senthilbalaji தொடர்ந்து நீதிமன்ற காவலில் வந்து வைக்கப்பட்டிருக்கிறாரு. முழு அளவில் வந்து பார்த்திங்கன்னா உடல்நிலை தேறியதால் senthilbalajiயை புழல் மத்திய சிறைக்கு திங்கட்கிழமை வந்து பார்த்திங்கன்னா மாற்றப்பட்டிருக்கிறாரு. ஏற்கனவே senthilbalajiக்கு ஜூலை 26ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல் வழங்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. அவரை வந்து பரிசோதித்த இந்த சிறை மருத்துவர்கள் வந்து அங்குள்ள கைதிகள் மருத்துவமனையில் அனுமதிக்க பரிந்துரை செய்தனர். இதை அடுத்து கைதிகள் மருத்துவமனையில் தனியாக உருவாக்கப்பட்டிருந்த ஒரு அறையில் வந்து பார்த்திங்கன்னா senthilbalajiயை தங்க வைத்தனர். அவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே கட்டில், மெத்தை, மின்விசிறி, கொசு வலை மற்றும் சோஃபா, மேசை, அறையுடன் கூடிய ஒரு மேற்கத்திய கழிப்பறை ஆகிய வசதிகள் இருந்தன. அவருடன் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே இருப்பாங்க முதல்நிலை காவலர்கள், உதவி ஜெயிலர் ரேங்க் அளவிலான இருவர் வந்து பார்த்திங்கன்னா நியமிக்கப்பட்டிருக்காங்க அவர் கூட இருக்கிறதுக்கு. senthilbalaji முதல் வகுப்பு கைதி என்பதால் அதற்குரிய வசதிகளும் உணவும் வழங்கப்பட்டதாக சிறைத்துறையினர் தெரிவித்திருக்கின்றன. செவ்வாய்க்கிழமை காலையில் வந்து சுமார் 20 நிமிஷம் நடைபயிற்சி senthilbalaji மேற்கொண்டார். பின்னர் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வழங்கப்பட்ட தமிழ், ஆங்கில நாளிதழ்களை படிச்சுட்ருக்கிறாரு. அதன் பின்னர் வந்து பார்த்திங்கன்னா அறையில் வந்து ஓய்வெடுத்த அவர் மதிய உணவு சாப்பிட்டாரு. மாலையில் வந்து senthilbalaji மீண்டும் வந்து நடைப்பயிற்சி ஈடுபட்டார். முதல் நாளில் வந்து பார்த்திங்கன்னா பிற கைதிகளோட பேசுவதை வந்து senthilbalaji தவிர்த்ததாகவும் சிறைத்துறையினர் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அவருக்கு வெளியில இருந்து உணவு வழங்க அனுமதி கிடையாது. சிறையில் இருக்கிற உணவு கூடத்தில் தயாராகும் உணவை தான் சாப்பிட்ணும். அவர் இட்லி தோசை கேட்டால் கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. மதிய உணவில் சாதம், சாம்பார், கூட்டு அல்லது பொரியல் தரப்படும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு வேளை சிறை கூடத்தில் வந்து தயாரித்த உணவு வேண்டாம் அப்படின்னா சிறை உணவகத்தில் விற்பனை செய்யப்படும் உணவை வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஸோ இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.